அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு மதுரை செல்லும் பைபாஸில் சின்னாளப்பட்டியிலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சிறுமலை அடிவாரத்தில் வந்துடும். ரோடு பேஸ் ஒரு 250 அடி கிடைக்கும். ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃபென்சிங்கு. இதில் வந்து சர்வீஸு போர் எதுவும் கிடையாது. அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. செம்மண் பூமி தான். நம்ம தோட்டத்துக்கு அடுத்து 2 தோட்டம் தள்ளி சிறுமலை அடிவாரம் வந்துடும். நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். நர்சரி போட்டிருந்தாங்க. நர்சரி போட்டுட்டு இப்போ இடத்த சேல்ஸ் பண்ணுறாங்க. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் ரேட் பேசி குறைச்சிக்கலாம். மொத்தம் 2 ஏக்கர் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து திராட்சை, கருப்பு மஞ்சள் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம். நல்ல ஒரு அமைதியான சுற்றுச்சூழல் அமைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பைபாஸில் இந்த இடம் வந்து 3 கிலோமீட்ரு. போஸ்ட் மரம் வந்து நம்ம இடத்துல அமைஞ்சிருக்கு. நீங்கள் சர்வீஸ் வாங்க ஈஸியாக இருக்கும். ஒரு போர் மட்டும் போட்டுக்கணும். மற்ற டீட்டெயில்ஸ்க்கு சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.